Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு இன்று நேர்களுக்காக இணைந்திருப்பவர் Vallam basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், சமீபத்துல ஜாமீன்ல வெளிவந்த செந்தில் பாலாஜி அவர்கள் மீண்டும் அமி அமைச்சரானது வந்து மிகப்பெரிய தவறு அப்படிங்கிற மாதிரி சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்லியிருக்கிறத பார்க்க முடியுது. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் கருத்து சொல்வார்கள். அந்த கருத்து என்பது தீர்ப்பாக மாறிவிடாது. பல வழக்குகளில் நாம் பார்த்திருக்கிறோம். உச்சநீதிமன்றம் என்றில்லை, கீழமை நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் கூட பல நேரங்களில் வழக்குதாரர்களை பாராட்டுவார்கள். சில நேரங்களில் வழக்குதாரர்களை கிண்டலும் கேலியும் செய்வார்கள். உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா என்று கேட்பார்கள். அதெல்லாம் தீர்ப்பில் எதிரொலிக்குமா என்று கேட்டால் நிச்சயமாக எதிரொலிக்காது. அது நீதிபதிகளுடைய கருத்து. ஊடகங்களில் செய்தி வரும், நீதிபதிகள் கருத்து, நீதிபதிகள் கேள்வி, இப்படி செய்திகள் வரும். ஆனால் அதெல்லாம் தீர்ப்பில வந்து எதிரொலிக்குமா என்று கேட்டால் எப்போதும் தீர்ப்பில் எதிரொலித்ததில்லை. எப்போதாவது ஒரு முறை தீர்ப்பில் எதிரொலித்திருக்கிறது. இதை சொன்ன நீதிபதிகள் அவர் அமைச்சராக இருப்பதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை, எனவே அவருடைய பதவியை உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும் என்று ஒரு டைரக்ஷனை கொடுத்திருக்கலாம்ல, ஒரு வழிகாட்டு நெறிமுறையை கொடுத்திருக்கலாம். ஏன் அதை சொல்லல? வெறுமனே கருத்து மட்டும் தானே தெரிவித்திருக்கிறார்கள். கருத்து தெரிவிப்பதற்கு எல்லோருக்கும் சுதந்திரம் இருக்கிறது. நான் கூட இன்றைக்கு சொல்வேன், அமித்ஷா வந்து அம்பேத்கர் குறித்து பேசியதற்கு பிறகு இந்திய அரசியலமைப்பு சாசன சட்டத்தினுடைய தலைவர் குறித்து ஒரு மலிவான விமர்சனத்தை வைத்ததற்கு பிறகு அவர் உள்துறை அமைச்சராக இருப்பதற்கு தகுதி படைத்தவர் இல்லை. இது என்னுடைய கருத்து. அதுபோல நீதிபதிகளுக்கு ஒரு கருத்து. அந்த கருத்தை வைத்துக் கொண்டு இது நீதிபதிகளே சொல்லிவிட்டார்கள், சட்டமே சொல்லிவிட்டது. நீதிபதிகள் கடந்த காலத்தில் பேசிவிட்டு இந்த காலத்தில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நாடு பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. இப்போது புதிய செய்திகள் எல்லாம் வந்து கொண்டிருக்கின்றன. சந்திராசூட் கடந்த காலத்தில் சொன்ன செய்தி, சந்திராசூட்டை தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடியவர்கள் இன்றைக்கு என்ன நிலைமை? சந்திராசூட் மனித உரிமைகள் ஆணையத்தினுடைய தலைவராக நியமிக்கப்பட போகிறார் என்கிற செய்தியெல்லாம் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் கிடைக்கப்பெறுகிறது. இதற்காகத்தானே கடைசி காலத்தில் மோடியோடு அணுக்கமாக இருந்தார் என்று பல விமர்சனத்தை வைத்தார்கள். இப்போது அதை மெய்ப்பிக்கிற வகையில் சந்திராசூட்டினுடைய அந்த புதிய பதவி நியமனம் என்பது அமைந்து விடுமோ என்கிற ஒரு பேச்சு எழுகிறது அல்லவா? எனவே அவர்களும் தனி மனிதர்கள் தான், அவர்களும் ஆசாபாசத்துக்கு கட்டுப்பட்டவர்கள் தான், அவர்களுக்கும் கருத்து சொல்கிற சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் என்ன ஒன்று, நீதிபதிகள் என்கிற அந்த இருக்கையில் இருந்து கொண்டு சொல்கிற கருத்து என்கிற காரணத்தால் அது உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்தாகவே பொருள் கொள்ளப்படுகிறது. ஆனால் அது உச்சநீதிமன்றத்தினுடைய கருத்தல்ல, அது தீர்ப்பிலே எதிரொலிக்கப் போகிற செய்தியும் அல்ல. தீர்ப்பு வருகிற வரை இந்த கருத்துக்கள் எல்லாம் எந்த வகையிலும் செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருப்பதை பாதித்து விடாது. நான் ரொம்ப லாஜிக்கா சில கேள்விகளை கேட்கிறேன். நீங்க கடந்த காலத்துல பல்வேறு குற்ற பின்னணி உடைய வழக்குகளில் வழக்கு நிலுவையில் இருக்கிற போது ஒன்றிய அமைச்சர்கள் பலர் பொறுப்பிலே இருந்தார்களா இல்லையா? நீங்கள் இல்லை என்று மறுத்து விட முடியுமா? அப்ப அவர்கள் எந்த முகாந்திரத்தின் அடிப்படையில இருந்தார்கள்? ஏன் இருந்தார்கள்? அவர்கள் ஒன்றிய அமைச்சராக இருப்பதற்கு தகுதி படைத்தவர்களாக இருந்தால், ரொம்ப குறிப்பா நான் சொல்றேனே, அமித்ஷா மீது போலி என்கவுண்டர் வழக்கு, போலி என்கவுண்டர் வழக்கு நிலுவையில் இருக்கிற போதே அமித்ஷா ஒன்றிய அமைச்சராக இருந்தாரா இல்லையா? குஜராத்தினுடைய அமைச்சர் பொறுப்பில இருந்தாரா இல்லையா? ஏன் இருந்தார்? அப்ப அவர் ஒரு கொலைகேஸ்லயே குற்றவாளி ஆனதற்கு பிறகு இருக்க முடிந்தது. இது வெறும் ஆன்டி மணி லாண்டரிங் தான் சார். நான் அதனால ஆன்டி மணி லாண்டரிங் கேஸ் பெரிய விஷயம் ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்ல வரல, அது வேறு. ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் கொலை வழக்கோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது இந்த வழக்கினுடைய தன்மை என்பது மாறுபட்டது. எனவே அவர் தொடருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. இத்தனை நாட்களுக்கு பிறகு இப்போதுதானே கருத்து சொல்கிறார். அவர் எப்போது அமைச்சரானார்? அமைச்சராகிற போதே ஏன் இந்த கருத்தை சொல்லவில்லை? ஏன் இந்த வழக்கு குறித்து நீங்கள் அப்போது ஒரு நிலைப்பாட்டுக்கு நீதிமன்றங்கள் வரவில்லை? இப்போது வரை ஒரு நிலைப்பாட்டுக்கு நீதிமன்றங்கள் வரவில்லை என்பது செய்தி. அதே நேரத்தில் அவர் அமைச்சராக இருப்பதற்கு சட்ட ரீதியாக எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லை. சட்டத்துக்கு உட்பட்டுதான் அவர் அமைச்சராக இருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சரோ அல்லது தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையோ சட்டத்துக்கு புறம்பாக இயங்குகிற வகையில் எப்போதும் தங்களை தயார்படுத்தி கொண்டதில்லை என்பதை இந்தியாவுக்கு எல்லா நேரத்திலும் தமிழ்நாடு சொல்லி வந்து கொண்டே இருக்கிறது. இந்த முறையும் சொல்லும். அப்படித்தான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இப்போ உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றங்கள் தொடர்ந்து வந்து செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கு குறித்து கருத்துக்களை சொல்றதை பார்க்க முடியுது. ஆனா இப்ப அதை வந்து சில இங்க எதிர்கட்சிகள்லாம் வந்து அதை கையில எடுத்துக்கொண்டு இங்க பாருங்க, ஏன் செந்தில் பாலாஜி அமைச்சரா இல்லைன்னா இங்க தமிழ்நாடு இயங்காதாங்கிற அளவுக்கு அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ் போன்றவர்கள்லாம் கருத்துக்கள் தெரிவிக்க பார்க்க முடியுது. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
செந்தில் பாலாஜி இல்லை என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு இயங்காதா என்று கேட்டால் நிச்சயமாக இயங்கும். ஆனால் வேறு ஒருவரை போட்டால் நீங்கள் இப்படி கதற மாட்டீர்கள் அல்லவா? உங்களை கதற வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேலையை தமிழ்நாடு அரசு செய்திருக்கு. ஒண்ணும் இல்லை சார், கோயமுத்தூரில் போய் ஒரு தேர்தலில் போட்டியிடுகிறார் அண்ணாமலை. ஏன் கோயமுத்தூர் தேர்தலில் போட்டியிடுகிற போது அதிலிருந்து எப்படியாவது பின்வாங்கி ஓடிவிட முடியாதா என்று பல முயற்சிகளை மேற்கொண்டார் அண்ணாமலை? தன்னுடைய நாமினேஷனையே தப்பா ஃபைல் பண்ணார் சார். ஏற்கனவே அவர் அரவாக்குறிச்சியில் போட்டியிட்டவர் தான். தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனுபவம் இருக்குல்ல. லீகல் விங்னு ஒண்ணு வச்சிருக்கீங்கல்ல பாரதிய ஜனதா கட்சியில. ஏன் அந்த விங் என்ன பண்ணுது? இப்படித்தான் நாமினேஷனை ஃபைல் பண்ணணும், வேட்புமனு இப்படித்தான் தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்கிற வழிகாட்டு நெறிமுறையை கூட கொடுக்கலையா? இதுக்கடையில இவர் ஐபிஎஸ் ஆபீசர், விஆர்எஸ் வாங்கிட்டு வந்தவர், வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு வந்தவர். ஒரு ஐபிஎஸ் ஆபீசருக்கு வேட்புமனு கூட ஃபில் பண்ண தெரியாதா? தெரியும். ஆனா ஏதாவது ஒரு வகையில ரிஜெக்ட் ஆயிட்டா நம்ம இந்த களத்துல இருந்து வெளியில போயிடலாம்னு அவர் நினைச்சாரு. ஏன் அப்படி நினைச்சாரு சார்? கோயமுத்தூர் பாஜகவினுடைய பெல்ட் தானே. பாஜகவினுடைய ஒரு கோர் என்று சொன்னால் அது கோயமுத்தூரும் நீங்க கன்னியாகுமரியும் தான் சொல்றீங்க. கோயமுத்தூர்ல பெரும்பான்மையான வாக்குகளை நாங்கள் வைத்திருக்கிறோம்னு நீங்க சொல்றீங்க. அந்த கோயமுத்தூர்ல போட்டியிடுறதுக்கு உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை? செந்தில் பாலாஜின்னு ஒரு அமைச்சர் உங்களுடைய கோட்டையை இடித்து தரைமட்டமாக்கியது மட்டுமல்லாமல் அதிமுகவுக்கு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது, அதிமுகவினுடைய கோட்டையாக கொங்கு மண்டலம் மாறி இருக்கிறதுன்னு பேசப்பட்ட காலத்தில் அதிமுகவினுடைய கொங்கு கோட்டையை சுக்குநூறாக உடைத்தார் ஒரு பொறுப்பு அமைச்சராக இருந்து. உள்ளாட்சிகள்ல ஒரு சேர்மனை கைப்பற்ற முடியல, ஒரு பிரசிடென்ட்டை கைப்பற்ற முடியல. இந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழலுக்கு எதிர்கட்சிகள் தள்ளப்பட்டு ஆளுங்கட்சியினர் முழுமையாக எல்லா பொறுப்புகளையும் அலங்கரிக்கிற நிலையை உருவாக்கியவர் செந்தில் பாலாஜி. அதனாலதான் செந்தில் பாலாஜியை பார்த்து நீங்க இன்னைக்கு கதறீங்க. அண்ணாமலை பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓடி வருவதற்கு களம் அமைத்தவர் செந்தில் பாலாஜி. அதன் பொருட்டே அவர் கைது செய்யப்பட்டார். அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது என்னைக்கு தொடுக்கப்பட்டுச்சு? ஏன் இவ்வளவு அவசர கால நடவடிக்கை இந்த அமலாக்கத்துறை மேற்கொண்டார்கள்? எல்லாம் அவரை முடக்க வேண்டும் என்பதற்காக தான். அவரோடு பேரம் பேசினார்களா இல்லையா? சிறையிலேயே பேரம் பேசியதாக நிறைந்த நீதிமன்றத்தில் சொன்னாரா இல்லையா? அவர் ஏறி நீதிமன்றத்திலேயே சொன்ன கருத்து, சார் என்ன பேரம் பேசுறாங்க, பாஜகவுல சேர்ந்துருங்க, இந்த வழக்கெல்லாம் முடிச்சு வைக்கிறேன்னு சொல்றாங்க, இந்த அளவுக்கு மோசமா போயிட்டு இருக்குன்னு அவர் நீதிமன்றத்திலேயே பேசினாரா? அப்போ அன்றைக்கே அவர் இசைவு தெரிவித்து பாஜகவில் ஐக்கியமாகி இருந்தால் இன்றைக்கு அவர் பேசு பொருளாகவே ஆகி இருக்க மாட்டார். அவர் மீதான வழக்குகள் முடித்து வைக்கப்பட்டிருக்கும். ஆனா அவர் மீதான வழக்குகள் இருந்தாலும் சரி, நான் ஒரு லட்சிய நோக்கத்தோடு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இயங்குகிறேன், இங்கேதான் இருப்பேன்னு அவர் தொடர்ந்தார்ல, அதற்கான பரிசாகத்தான் முதலமைச்சர் அவருக்கு மீண்டும் அந்த அமைச்சர் பொறுப்பை கொடுத்தார். அதனாலதான் நீங்க கதறிக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு தான் நான் சொன்னேன், உங்களுடைய கதறல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காகவே முதலமைச்சர் இந்த செயலை செய்து முடித்தார். ஏன் அவர் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு நீங்க வேலிடான ரீசன் சொல்லுங்க. அவரை ஏன் வச்சோங்கிறதுக்கு வேலிடான ரீசன் அதுக்கு பிறகு தமிழ்நாடு அரசு சொல்லும்.
ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, நான் பாஜகவில கூட்டணியில இருக்கிறது தான், இப்ப இவரும் வந்து வாய்ஸ் ஆஃப் பாஜகவா தான் சொல்றாருன்னு தான் புரிஞ்சுக்க முடியுது. என்ன சொல்றாருன்னா, முதல்வர் வந்து செந்தில் பாலாஜி அவர்களை வந்து ஏதோ தியாகிங்கிற அளவுக்கு வந்து சொல்றாரு. அவர் என்ன காந்தியவாதியா அப்படிங்கிற மாதிரி, அவர் என்ன தியாகம் செஞ்சாரு அப்படின்னு கேட்கிறாரு. இவ்வளவு பேரை ஏமாத்தி இவ்வளவு கோடி பணத்தை ஏ ஊழல் பண்ணிட்டாருங்கிறத அவர் மேல குற்றச்சாட்டு. ஆனா அவரை வந்து மீண்டும் அமைச்சராக்குறதுக்கு என்ன காரணம்? கோர்ட்டே வந்து இவ்வளோ கேள்வி கேக்குது, அதுக்கு பதில் சொல்றதுக்கு அவங்களால முடியுமா அப்படின்னு கேக்குறாரு.
அன்புமணி ராமதாஸ் அதிமுக கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணோம்னா பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தாங்கல்ல. இடஒதுக்கீடு கொடுத்தோன்னா இந்த கையில அக்கினி சட்டி பச்சை குத்தி கொண்டு அது தெரியறது மாதிரி அவருடைய டி ஷர்ட் அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு அந்த அக்கினி சட்டி தெரியறது மாதிரி செல்போன்ல அவங்க அப்பா கிட்ட பேசுவாரு. அன்புமணி ராமதாஸ் போய் நேரா அவங்க வீட்டுல அவங்க அப்பாவை பார்த்து, அப்பா இந்த இடஒதுக்கீடு கிடைச்சிருச்சுப்பா, ரொம்ப மகிழ்ச்சிப்பான்னு சொல்லி இருக்க முடியுமா முடியாதா? போன்ல தானே பேசினாரு. அப்ப அதை யாரோ ஒருத்தர் எங்க அப்பா கிட்ட இப்ப நான் பேசுறேன்னா படம் எடுத்து அதை சமூக வலைதளத்துல விடுறதுக்காக ஏற்பாடு பண்றாங்கன்னா அது எனக்கு தெரியாம நடக்குமா? நான் போன் பேசிட்டு இருக்கும்போது திட்டம் போட்டு ஒரு வேலையை செய்தார். அது ஒரு விளம்பர வெறி, அதனால் அதை செய்தார். அப்ப அவர் என்ன சொன்னாருன்னா, உங்களுடைய தியாகம், உங்களுடைய உழைப்பு இதெல்லாம் வீண் போகலையா, அதை இன்னும் கொஞ்சம் உயர்த்தி வாங்கிடலாம்யான்னு சொல்லி கண்ணீர் வடிச்சார்ல. நான் வந்து குறைச்சு மதிப்பிடல. அவருக்கு உண்மையிலேயே கண்ணீர் இயல்பாக வந்திருக்கணும். அதுக்காக அவர் நடிச்சாரு, கிளிசரின் போட்டுக்கிட்டாருன்னா நான் சொல்ல மாட்டேன். அப்போ அவர் வந்து நீங்க தியாகம் பண்றீங்கன்னாரு. ராமதாஸ் என்ன சார் தியாகம் பண்ணாரு? பத்து ரூபாய்க்கு ஊசி போட்டுக்கிட்டு இருந்த ராமதாஸுக்கு இன்னைக்கு எத்தனை அறக்கட்டளைகள், எத்தனை சொத்து, எதன் பொருட்டு அவர் வந்து அவருடைய மகனை சுகாதாரத்துறை அமைச்சராக கொண்டு வர முடிந்தது? ஏன் அந்த கட்சியில வேற யாருமே இல்லையா? வேற யாரையுமே சுகாதாரத்துறை அமைச்சராக கொண்டு வர முடியாதா? இவ்வளவுக்கு பிறகும் அவர் மகனை ஜி கே மணியை ராஜினாமா பண்ண சொல்லிட்டு, இந்த கட்சிக்காக உழைத்த, வன்னியர் சங்கத்துக்காக உழைத்த ஜி கே மணியை ராஜினாமா பண்ண சொல்லிட்டு அவரை கௌரவ தலைவராக்கி அவர் பொறுப்புக்கு ராமதாசனுடைய மகனை கொண்டு வந்ததற்கு பிறகும் தன்னுடைய வெறி அடங்காமல் தருமபுரியில கொண்டு போய் தன்னுடைய மருமகளை நிறுத்தினார் ராமதாஸ், தன்னுடைய மனைவியை நிறுத்தினார் அன்புமணி. நீங்கெல்லாம் இப்ப தியாகி, செந்தில் பாலாஜி தியாகி இல்லையா? நீங்க எப்படி சொன்னீங்க உங்களுடைய தியாகம் உங்களுடைய உழைப்பு வீண் போலனையே? உங்களோட உழைப்பு மட்டும்தானா? ஜே குருவினுடைய உழைப்பு இல்லையா? காடுவெட்டி குருவினுடைய உழைப்பு இல்லையா? இன்றைக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக இருக்கிற அண்ணன் வேல்முருகனுடைய உழைப்பு இல்லையா? அதுல இன்னும் எத்தனை பேர், பூத்தா இளங்கோவன், பூத்தா அருள்மொழி, லட்சக்கணக்கான பேரை என்னால சொல்ல முடியும். தலித் எழில்மலை போன்றவர்கள், அவ்வளவு ஏங்க குன்னங்குடி அனீபா போன்றவர்கள், கே எம் ஷெரீப் போன்றவர்கள் அந்த கட்சிக்காக எவ்வளவு உழைத்திருக்கிறார்கள். பழனி பாபா என்கிற ஒருவர் தானே அந்த கட்சியை தமிழ்நாட்டினுடைய வீதிகளுக்கு எடுத்து கொண்டு வந்தார். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க நினைச்சு பாக்குறீங்களா? அவங்க எல்லாம் தியாகிகள் இல்ல, உங்க ஐயா மட்டும்தான் தியாகின்னு நீங்க சொன்னா சரி. ஆனா தன்னுடைய கட்சியை விட்டு கொடுக்காமல் தன்னுடைய கட்சிக்காக சிறை சென்றது மட்டுமல்லாமல் பல்வேறு நெருக்கடிகள் வந்த போதும் அதற்கெல்லாம் இசைந்து கொடுக்காமல் தன்னுடைய கட்சிதான் பெரிது, தன்னுடைய தலைமைக்கு நான் உண்மையாக இருப்பேன் என்று சொல்லி ஒருவர் இருந்திருக்கிறார். அவரை பாராட்டுகிறார் முதலமைச்சர். அவர் சொல்லக்கூடாத தியாகின்னு? தியாகிதான். அதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? தியாகத்துல பல வழிகள் இருக்கு சார், பல முறைகள் இருக்கு. நீங்க தியாகம் பண்ணா பஞ்சை பராரியா நிக்கணும், ரோட்ல அடிபட்டு ரத்தம் ஊத்திக்கிட்டு இருக்கணும், அவன் தான் தியாகின்னு நீங்க ஒத்துக்குவீங்களா? அது மட்டும் அல்ல, தன்னுடைய கட்சியை எந்த இடத்திலும் விட்டுக் கொடுக்காமல் தியாக மனப்பான்மையோடு சிறை கொட்டடியில் இருந்திருக்கிறானே, அது தியாகம் இல்லையா? அதனால் அவர் சொன்னார். இதுல என்ன மாறுபட்ட கருத்து இருக்கு? உங்க ஐயா உழைப்பாளி, உங்க ஐயா தியாகினா செந்தில் பாலாஜியும் தியாகி தான் சார். அதனால நீங்க அவருடைய தியாகத்தை எல்லாம் குறைச்சு மதிப்பிடாதீங்க. உங்க ஐயா மாதிரி ஜெயிலுக்கு போனோம்னா உங்க அம்மாவை விட்டு கண்ணீர் மல்க கடிதம் எழுதி எங்க வீட்டுக்காரர் மூச்சு விட முடியாம கஷ்டப்படுறாரு, அவருக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்குன்னு சொல்லி செந்தில் பாலாஜி மனைவி லெட்டர் எழுதி போட்டு ஜாமீன் வாங்கிட்டு ஓடி வரல. சிறையில மூணு நாள் இருந்த பிறகு அவர் பல மாத காலம் சிறை கொட்டடியிலிருந்து நீதிமன்றத்தினுடைய படிக்கட்டுகளுக்கு ஏறி விடுதலையை பெற்றுக் கொண்டு வந்தார், ஜாமீன் விடுதலையை. அதனால அவரோடு ஒப்பிட்டு பார்க்கிற போது ராமதாஸை விட செந்தில் பாலாஜி தியாக மனப்பான்மை கொண்டவர் தான், தியாகி தான்.
கிட்டத்தட்ட நானூறு நாட்கள் வந்து இப்ப சிறையில இருந்துட்டு இப்ப ஜாமீன்ல வெளியே வந்தவரும் இப்ப இவ்வளவு நாட்கள் ஆன பிறகும் அவரை மீண்டும் மீண்டும் குறிவைத்து அவரை சீண்டுவதற்கான காரணம் என்ன சார்?
அதான் சார், அதாவது நீங்க ரெண்டு கட்சிகள் அடர்த்தியாக தங்களுடைய பகுதி என்று கருதப்பட்ட கொங்கு மண்டலம். நீங்க குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு மோசமான சூழலை திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கொங்கு பகுதியில சந்திச்சுது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கோயமுத்தூர் மாவட்டம் என்று நீங்கள் சொல்லப்படுகிற மாவட்டத்துக்குள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சட்டமன்ற பிரதிநிதித்துவம் கிடைக்கல. அதை ஒட்டி இருக்கிற பகுதிகளில் பெரிய வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்தால் பெற முடியவில்லை. ஏற்கனவே கொங்கு பகுதியினுடைய கொங்கு மண்டலத்தினுடைய செல்வ புதல்வன் என்று புகழ்ந்து உயர்த்தப்படுகிற எடப்பாடி பழனிசாமி, இன்னொரு பக்கம் சி பி ராதாகிருஷ்ணன் மாநில தலைவராக இருந்த காலத்திலிருந்து கோயமுத்தூர்ல ஒரு களத்தை உருவாக்கி வைத்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஏற்கனவே வெற்றியும் பெற்றிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. அந்த அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்கிற பகுதி. இதையெல்லாம் கிட்டத்தட்ட மூன்று மாத காலத்துல அடித்து நொறுக்குனாரு. பாரதிய ஜனதா கட்சி எங்கே இருக்கிறது என்று தேடுகிற நிலைக்கு வந்ததே பாரதிய ஜனதா கட்சி. இன்னொன்று என்ன, கொங்கு பகுதியிலே வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள், செங்கோடையன் போன்றவர்கள் எல்லாம் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் அந்த கட்சியில இருக்கிற போது அவர்களெல்லாம் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாம அவர்களை ஆணி அடித்தார் போல ஒரே இடத்தில் நிற்க வைத்து தோல்வியை அவர்களுக்கு பரிசளித்து அதிமுக தரப்பை வழி அனுப்பி வைத்தார் செந்தில் பாலாஜி. அப்போ அந்த செந்தில் பாலாஜி என்கிற ஒரு அமைச்சர் இவ்வளவு பெரிய கட்டமைப்பை சர்வசாதாரணமாக சிதைத்திருக்கிறார்ல, அப்ப அவர் குறிவைக்கப்படுவார் தானே இயல்பாகவே. இவர் மீண்டும் அதே செல்வாக்கோடு இருக்கிறார், அதே ஒரு அமைச்சர் பொறுப்போடு வலம் வருகிறார். அப்ப அவர்களுக்கு ஒரு இருப்புக்கு ஆபத்து வந்திருக்கிறத தானே அவர் கருதுவார்கள். அடுத்து வரக்கூடிய தேர்தல்களிலெல்லாம் இது எதிரொலிக்கும் என்றுதானே அவர்கள் நினைப்பார்கள். இதற்கு எப்படியாவது முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் செந்தில் பாலாஜியை முடக்கிட வேண்டும். எனவே அவரை முடக்குவதற்கான பணிகளை முன்னெடுக்கிறார்கள். அதிலும் அவர்களிடத்திலே ஏற்கனவே பதியப்பட்ட ஒரு வழக்கு ஒன்று லாவகமாக சிக்கி கொண்டது. அவர் மட்டும்தான் மேன் ஆஃப் the மேட்சா, அவர் மட்டும்தான் களத்தின் நாயகனா? அப்படி பல பேர் இருக்கிறாங்க. இப்ப நீங்க உதாரணமா பாத்தீங்கன்னு சொன்னா, சிதம்பரம் தொகுதியில பெரிய மாறுதலை உண்டாக்கிடலான்னு நினைச்சாங்க. ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்லாத அளவுக்கு அண்ணன் திருமாவளவனை அமோக வெற்றி பெற வைத்த பெருமை யாருக்கு இருக்குன்னு கேட்டா, அரியலூரில் இருக்கக்கூடிய போக்குவரத்து துறை அமைச்சருக்கு இருக்கு. அரியலூர்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு. சிதம்பரம் பகுதியில பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு. ஆனா அந்த ஓட் பேங்க் எல்லாம் எங்க இருக்குன்னு தேடுற நிலைமையை ரெண்டு தேர்தலில் உருவாக்கிட்டாரே அமைச்சர் சிவசங்கர். பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மிகப்பெரிய பின்னடைவையே சந்தித்து விட்டது அந்த பகுதியில. அதிலும் குறிப்பா அவர் மாவட்ட செயலாளராக இருக்கிற போது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய முகமாக அறியப்படுகிற ஜெயங்கொண்டத்தில் அண்ணன் பாலு போட்டியிட்டார், வழக்கறிஞர் பாலு. வழக்கறிஞர் பாலுவை தோல்வி அடைய செய்து அந்த மா அந்த தொகுதியில காசோ கண்ணன் என்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு ஒன்றிய செயலாளரை வெற்றி பெற வச்சாரு. ஆனா அவரை இவங்களால கை வைக்க முடியல. காரணம் என்னன்னா, பழைய வழக்குகள் எதுவும் அவர் மீது இல்லை, புதிய வழக்குகளை பதிவதற்கான சூழல்களும் அவருக்கு இல்லை. இந்த வழக்கு எப்ப சார் பதிவு செய்யப்பட்டுச்சு செந்தில் பாலாஜி மேல? திமுக அரசு வந்ததற்கு பிறகா? இல்ல அவர் திமுக இருந்த போதா? அதிமுகவில் இருந்த போது பதியப்பட்ட வழக்கு, அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த நிர்வாக சீர்கேடு, அதற்காக பதியப்பட்ட வழக்கு அவர்களுக்கு லாவகமாக சிக்கிக் கொண்டது. அதன் பொருட்டு அவர்கள் அந்த வழக்கை தூசி தட்டி எடுத்து இப்போது அவரை முடக்குவதற்கு முயற்சி செய்கிறார். அதனால்தான் அவர் குறிவைக்கப்படுகிறார். வேற யாரையும் குறிவைக்காம அவரை குறிவைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அதிமுகவில் அமைச்சராக இருந்தபோது இருந்த வழக்கு ஒன்று அவர்கள் கையில் சிக்கிக் கொண்ட காரணத்தால் அதை வைத்துக் கொண்டு இப்போது அவரை முடக்கிவிட முடியுமா என்று பார்க்கிறார்கள். ஆனால் அவரும் முடிந்தவரை சட்ட ரீதியாக போராடி தன்னை அதிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கான முயற்சியில் இறங்கி இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
இது எந்த மாதிரியான நெருக்கடிகளை சார் கொடுத்திருக்கு இப்ப திமுகவுக்கு? இப்ப வெளிவந்த பிறகும் மீண்டும் அவரை பேசுவது, ஏன்னா குறி வைக்கிறாங்கிறத இப்ப நீங்க பேசும்பொழுதே கூட குறிப்பிட்டீங்க. இது என்ன ஏதாவது நெருக்கடியை கொடுக்குதா திமுக அரசுக்கு?
ஒரு நெருக்கடியும் இல்லையே. என்ன நெருக்கடியை நீங்க கொடுக்க முடியும்? செந்தில் பாலாஜி வழக்கு எத்தகைய வழக்கு என்பதை தாண்டி இன்றைக்கு மக்கள் மன்றத்துல நீங்களே குறிப்பிடுகிற போது என்ன சொன்னீங்க? நானூறு நாட்களுக்கு மேலாக சிறையிலே இருந்தார் செந்தில் பாலாஜி என்றுதான் நீங்களே குறிப்பிடுகிறீர்கள். அப்போ இது மாதிரி எத்தனையோ வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட போதும் அவர்களெல்லாம் நானூறு நாட்களுக்கு மேலாக சிறை கொட்டடியில் இல்லாத போது செந்தில் பாலாஜி மட்டும் எதற்காக நானூறு நாட்கள் சிறை கொட்டடியிலே வைக்கப்படுகிறார்? அப்ப அவர் குறிவைக்கப்படுவதனுடைய நோக்கம் என்ன என்பதைத்தான் மக்கள் பார்க்கிறார்கள். மக்கள் மன்றத்திலே அதுதான் எடுபடுகிறது. ஒரு அமைச்சரை பழி வாங்குவதற்காக நானூறு நாட்கள் ஒன்றிய அரசு தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவரை சிறையிலே வைக்கிறது என்கிற அந்த பார்வைதான் மக்களிடத்திலே போய் சேருகிறது. அதனால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பெரிய பின்னடைவுலாம் ஒண்ணும் இல்லையே. என்ன பெரிய பின்னடைவு? பெரிய மக்கள் கிளர்ச்சியை கிளர்ந்து எழுந்து செந்தில் பாலாஜிக்கு எதிராக போர்க்குரலை எழுப்பிட்டாங்களா அந்த பகுதியில, கரூர் பகுதியில, கொங்கு மண்டலத்துல? அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. அவர் அமைச்சராகி வருகிற போது உற்சாக வரவேற்பு கொடுக்கிறார்களே, ஊருக்கடங்காத கூட்டங்கள் அங்கே வெளிப்படுகின்றனவே, எல்லோரும் ஆர்ப்பரிக்கிறார்களே. அப்ப காரணம் என்ன? அவரை உண்மையிலேயே முதலமைச்சர் தியாகி என்று சொன்னதை உள்வாங்குகிறார்கள் மக்கள். தன்னுடைய கட்சிக்காக, தன்னுடைய நிலைப்பாட்டுக்காக, கொள்கைக்காக ஒரு நானூறு நாட்கள் சிறை பூண்டிருக்கிறார் என்பதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மதிப்பும் உயர்ந்திருக்கிறது, அவருடைய மதிப்பும் உயர்ந்திருக்கிறது. எனவே அவருக்கு வந்து புகழ் குறைந்து விட்டது, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நெருக்கடி வந்து விட்டது என்றெல்லாம் பாட்டு. ஒரு நெருக்கடி வரல சார் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு. என்ன நெருக்கடி வந்து விட்டது? அப்படியெல்லாம் நெருக்கடி வந்திருந்தால் கடந்த காலத்தில் அமைச்சர்கள் பல்வேறு இடங்களுக்கு போக முடியாமல் மக்கள் விரட்டி அடித்த காட்சிகளை நாம பார்த்தோம், உண்டா இல்லையா? ஆனால் இந்த முறை அப்படியா சூழல்? திண்டுக்கல் சீனிவாசனை தொகுதி உள்ளாரையே மக்கள் விடாம விரட்டி அடிச்சாங்க சார், பல்வேறு காரணங்களுக்காக. அதெல்லாம் நம்ம கடந்த காலங்கள்ல பார்த்திருக்கோம். இந்த முறை அப்படிப்பட்ட சூழல் எல்லாம் இல்லை. எனவே அதன் மூலமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நெருக்கடி இருக்கிறது என்று சொன்னால் அது அரசியலுக்காக சொல்லப்படுகிற கருத்தாகத்தான் பொருள் கொள்ள வேண்டும்.
சிறைக்குள் இருந்தாலும் செந்தில் பாலாஜி வெற்றியைத்தான் பெற்றிருக்கிறாருங்கிறது தான் கடந்த கால செய்தியா இருக்கு. பார்ப்போம் அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருது அப்படிங்கறத. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.